ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது One Piece episode 102. Open பண்ணா நம்ம ஜோரோவும் சாப்பரும் அப்படியே நடந்து வந்துட்டு இருக்காங்க. லூஃபியால முடியல போல, சாப்பர் தான் தூக்கிட்டு வருவான். அப்ப லூஃபி எப்பா என்ன ஆச்சு, நம்ம எங்க இருக்கோம்னு அப்படியே எந்திரிச்சு பாப்பான். ஜோரோ அவனை பச்சை பச்சையா திட்டுவான். ஏன்னா இப்ப அவங்க எங்க இருக்காங்கன்னு அவனுக்கே தெரியல. லூஃபி கிண்டல் பண்ணாதாம்பா, நிஜம்தான்னு சொன்ன உடனே அப்ப மறுபடியும் நம்ம தொலைஞ்சு போயிட்டோமான்னு கேப்பானா. ரெண்டு பேரும் கத்து கத்துன்னு கத்துவானுங்க, யாரால தொலைஞ்சிருப்போன்னு உனக்கு தெரியாதாடான்னு. அட வேற ஒண்ணும் இல்ல, இந்த டைமும் லூஃபியால தான் எல்லாம் பிரிஞ்சுட்டாங்க, அது அவனுக்கே தெரியல பாருங்களேன். அப்புறம் தான் என்ன நடந்துச்சுன்னு சொல்லுவானுங்க. எல்லாம் ஒன்னா பொறுமையா தான் வந்துட்டு இருந்தானுங்க. அந்த டைம் நம்ம லூஃபி பயலால சுத்தமா முடியல, ஃபுல்லா காஞ்சு போயிட்டான். பசியில என்ன ஆயிருச்சு, குரோக்கோடைல் தான் ஆப்போசிட்ல வந்திருக்கான்னு நினைச்சு, ஏ குரோக்கோடைலு உன்னை விட மாட்டேன்டா, உன்னை பொளந்து கட்ட போறேன்னு அங்க எங்கன்னு கத்திட்டே ஓடுவான். இதுக்கு முன்னாடி சாப்பிட்ட மாதிரி ஏதாச்சும் தப்பான கேக்டஸ சாப்பிட்டானோன்னு ஒரு சின்ன டவுட். நமியால சுத்தமா முடியல, ஏன்னா இந்த பயலால எப்பவுமே பஞ்சாயத்தா தானே இருக்கு. சரி இப்ப அவனை தடுக்கணும்னா சாப்பரோட ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ணாதான் முடியும். சரின்ட்டு அவனை போ சொன்னா பாவம் அவனே பேன்னு கிடப்பான். ஏன்னா வெயில் தான் சாப்பருக்கு சுத்தமா ஆகாதே, வேற வழியே இல்ல, ஜோரோ தான். அவன் நான் போக மாட்டேங்கிற மாதிரி சொல்லுவான். நமி விட மாட்டான். என்கிட்ட கடன் வாங்கினில, அந்த கடனுக்காக இதை செய்யின்னு அவனை வெறுப்பேத்தி அனுப்பி விடுவா. அவனு கத்திக்கிட்டே போவான். இதை மட்டும் இனிமேட்டு ஸ்டாப் பண்ணல, உன்னை தூக்கி போட்டு தொண்டையிலேயே மீப்பேன்னு. அவளும் போ போ போன்னு பத்தி விடுவாளா. நீ உடனே கிளம்பலாம்பா, விவி இங்கே வெயிட் பண்ணலாம்பா. சஞ்சி என்ன சொல்லுவான்னா, அவங்க ஃபுட் பிரிண்ட்டை ஃபாலோ பண்ணி வந்துருவாங்க, நம்ம அப்படியே பொடி நடையா போவோம். வெயிட் பண்ணிட்டு இருந்தாலும் டைம் பத்தாது, அவனு ஸ்ட்ரென்த்துக்கு அசால்ட்டா லூஃபியை புடிச்சு இழுத்துட்டு வந்துருவானுங்க. சோ எந்த கவலையும் இல்ல, எங்கேயாச்சும் போற வழியில நல்ல இடம் இருந்துச்சுன்னா அங்க ஸ்டாப் பண்ணி வெயிட் பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு போகும்போது விவிக்கு அவங்கள விட்டு போக கொஞ்சம் கவலையா தான் இருக்கும். சரி வந்துருவாங்கன்னு ஒரு நம்பிக்கையில போவா. இங்க நம்ம லூஃபி குரோக்கோடைல அடிக்கிறேன்னு சொல்லி அங்க எங்கன்னு கத்திக்கிட்டே ஓடிட்டு இருப்பானா. சோரோக்கு என்ன பண்றதுனே தெரியல. சாப்பட்ட ஏதாச்சும் ஊசி ஈஸியா போட்டு இவனை ஸ்டாப் பண்ண முடியுமா? ஏன்னா சண்டை போட்டா எனர்ஜி வேஸ்ட் ஆகும்ல. இதை அவன்கிட்ட சொல்லி பாப்பான். பாவம் அவனே எனர்ஜி இல்லாம இருக்கான், என்ன பண்ணுவான்? அப்ப நம்ம லூஃபிக்கு ஜோரோவை பார்க்கும்போது குரோக்கோடைல் மாதிரி தெரியும். அவ்வளவுதான், உன்னை நான் கண்டுபிடிச்சிட்டேன்டா செத்தண்டான்னு கத்துவான். ஐயோ கிறுக்கு பைய கிறுக்குத்தனமா ஏதோ பண்ண போறான்னு ஜோரோக்கெல்லாம் அள்ளு விட ஆரம்பிச்சிரும். அவன் இதோட உன்னை காலி பண்ண போறான்டான்னு கம்கம்னு சொல்லி ஜோரோவோட வாயில ஒரே அடி. அவனுக்கு காண்டாயிரும். கத்தி எடுத்து நாலு போடு போட்டு படுக்க வச்சலான்னு தோணும். ஆனா வேணான்ட்டு நேரா அட்டாக் பண்ண போவான். அவனு வேகமா வருவான். பாவங்க லூஃபி போட்ட சண்டையில அப்புறம் மேல பூரா மண்ணு, இன்னும் கொஞ்சம் விழுஞ்சனா போதும் அங்கேயே பதஞ்சிருவான். அதே நேரம் இங்க இவனு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டு கடைசியில மூஞ்சோட ஒரு பஞ்சு வைப்பானுங்க. ரெண்டு பேத்துக்குமே கதி கலங்கி போயிரும். இங்க சாப்பர் வாய்க்குள்ள மண்ணு போனவன பையன் எந்திரிச்சிருவான். என்ன ஆச்சுன்னு அப்படியே இருமிக்கிட்டே வந்து பார்த்தா ரெண்டு பேரும் குத்துன மேனிக்கே அப்படியே மண்ணுல புதஞ்சு போயிருப்பானுங்க. ஐயோ என்னடா நடக்குதுங்கன்னு சாப்பர் ரெண்டு பேர்த்தோட செவனிலையுமே சப்பு சப்புன்னு வச்சு பாப்பான். சுத்தமா அசைவே இல்ல. உடனே ஒரு மருந்த ஜோரோவோட மூக்கு கிட்ட நீட்டுவான். டப்புன்னு கான்சியஸ்க்கு வந்துருவான். ஆனா லூஃபி இன்னும் அதே போஸ்ட்ல தான் நின்னுட்டு இருக்கான். எப்படியாச்சும் இப்ப அவனை காப்பாத்தணுமே என்ன உடனே அதெல்லாம் பஞ்சாயத்து இல்ல, மத்தவங்க எல்லாம் எங்கன்னு கேட்பான். அதான் அவங்க போயிட்டாங்களே. இதை சொன்ன உடனே ஜோரோக்கு செம காண்டாவும். தூசுங்க நம்மளை விட்டு போயிருச்சுங்க, இனி அவங்க கால் தடத்தை ஃபாலோ பண்ணி தான் போயாகணும். சரி கால் தடம் எங்கன்னு அப்படியே சுத்தி முத்தி பாப்பாங்க. எங்கேயுமே இருந்த மாதிரி இல்ல. அந்த டைம் மறுபடியும் லூஃபி வந்து நின்னுகிட்டு ஜோரோவை பார்த்து நீ தானே நிஜமான குரோக்கோடைல், உண்மையை சொல்லுமா. அவனுக்கு கொலை காண்டாவும். அதுக்கப்புறம் தான் சுத்தி முத்தி பார்த்து என்னப்பா நம்ம மறுபடியும் செப்பரேட் ஆயிட்டோமா, ஏன் கொஞ்சம் அவங்கள வேகமா ஃபாலோ பண்ணி போனாதான் என்னப்பா. அவளாதான் செம காண்டாய் அவன் மண்டையிலே ஒரு போடு போட்டு எல்லாத்துக்குமே காரணம் நீ தான்டா பண்ணி கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு இருறாமா. சாப்பர் ஸ்மெல் பண்ணியாச்சும் அவங்க எந்த டைரக்ஷன்ல போயிருப்பாங்கன்னு கண்டுபிடிச்சிடலான்னு ஸ்மெல் பண்ணி பார்ப்பான். ஆனா எதையுமே அப்படி ஸ்மெல் பண்ண முடியல.
இப்ப எல்லாத்துக்குமே பஞ்சாயத்து தான். ரைட்டுன்னு ஜோரோ விண்டு இப்ப எந்த சைடு இருந்து அடிக்குதுன்னு கேட்பான். சரியா தெரியல, ஆனா லெஃப்ட் சைடுல இருந்து அடிக்குதும்பா. அப்படின்னா கண்டிப்பா அவங்க அந்த டைரக்ஷன்ல போயிருக்க வாய்ப்பே இல்லையாமா. சார் ரைட்டு, இனி வெயிட் பண்ணி ஒண்ணும் நடக்க போறது இல்ல, வாங்க ஏதாச்சும் ஒரு டைரக்ஷன்ல போலான்னு அவங்க பாட்டுக்கு ஸ்ட்ரெயிட்டா போய்கிட்டே இருப்பாங்க. லூஃபியால சுத்தமா முடியல. சாப்பருக்கு அவன் அப்படி பார்க்கும்போது கஷ்டமா இருக்கும். எதுவும் ஆகாதுன்னு கேட்டா அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதும்பா. உடனே சாப்பர் பைரட்டோட வாழ்க்கையே இப்படித்தான் இருக்குமான்னு கேட்பான். இப்படித்தானா எப்படின்னு கேட்டா பனி பொழிஞ்சுக்கிட்டு இருக்க மவுண்டன்ல ஏறுறது, இந்த மாதிரி கடுமையான டெசர்ட்டை கிராஸ் பண்ணி வர்றதும்பா. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எப்பவும் நார்மலா தான் இருப்போம், ஆனா கொஞ்சம் இப்ப கஷ்டப்படுறோம் அவ்வளவுதான்பா. ஒருவேளை நான் நல்ல ஷிப்ல ஏறியோங்கிற மாதிரி சாப்பர் கேட்பானா, நீயுமா அப்படி யோசிக்கிற, நானும் அப்படித்தான் யோசிக்கிறேன்பா. ஆக்சுவலா இங்க இருக்க ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு கோல். பட் என்னதான் அவங்கவுங்களுக்குன்னு டிஃபரெண்டான கோல் இருந்தாலும் வெளியிலங்கும் போது டீம் ஒர்க்குன்னா ஒன்னா இருக்கணும். ஆனா இவங்க கிட்ட தான் டீம் ஒர்க்குன்னு ஒண்ணு இல்லவே இல்லையே. மெயினா இவங்க கேப்டனை சொல்லலாம். ஐயா எப்போ என்ன பண்ணுவான்னே சொல்ல முடியாது. முதல்ல டீம் ஒர்க்குன்னா மாத்தி மாத்தி ஹெல்ப் பண்ணிக்கணும், ஒவ்வொருத்தரா ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும் இப்படின்னு மத்தவங்க சொல்லியிருக்காங்க. அது அவங்களையே அவங்க ஏமாத்திக்கிற மாதிரி. ஆனா ஜோரோவை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயம்னாலும் உயிரை கொடுக்கறதுக்கும் தயாரா இருக்கணும். அதை நம்ம ஜோரோ பண்ணியிருக்கானாமா. அப்படி நீ பண்ணலன்னா நான் உன்னை கொன்றுவேன்பா. எப்படியோ ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தியும் டீம் ஒர்க் பத்தியும் பேசிட்டே வருவானுங்களா. அந்தவனுங்க பின்னாடி திரும்பி பார்த்தா நம்மளால நாக்கு தள்ள தள்ள வருவான். அப்ப அந்த டைம் திடீர்னு தூரத்துல கல்லு இருக்கத பாப்பான். அவ்வளவுதான், உடனே கம் கம்னு சொல்லி அந்த கல்லை ஓங்கி புடிச்சு ராக்கெட்டுன்னு பிச்சுக்கிட்டு போவான். அட போறப்ப அவன் மட்டும் போனா பரவாயில்ல, இவனு ரெண்டுத்தையும் சேர்த்தி தூக்கிட்டு போயிருவான். வந்த வேகத்துல எல்லாம் கல்லுல திருச்சடிச்சு வந்து விழுவாங்க. ஆனா நம்மால வந்து உட்கார்ந்துகிட்டு விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருப்பான். சோரோக்கெல்லாம் கொலை வெறி ஆகும். சாப்பர் எங்கன்னு பார்த்தா அவன் அப்படியே பேன்னு கிடப்பான். ஆல்ரெடி அவனுக்கு இந்த சூடு ஒத்துக்கவே இல்ல. இதுல வேற இப்படி தூக்கி தூக்கி அடிச்சா அவன் என்ன பண்ணுவான் பாவம். உடனே லூஃபி பார்த்துட்டு என்னப்பா ஏதாச்சும் ஃபன்னியா ட்ரை பண்றானான்னு கேட்பான். ஜோரோ காண்டாயி கழுத்துல கத்தி வச்சிருவானா. சாரி சாரி எல்லாம் ஏன் தப்பு தான், இனிமேட்டு இப்படி பண்ண மாட்டேன்பா. இவங்கிட்ட பேசி ஒரு சுக்கும் பிரோஜனம் இல்லைன்னு அங்க இருக்க கல்லு மேல உட்காருவானா. அது உடைச்சுக்கிட்டு ஜோரோவோட உள்ள போயிரும். பார்த்தா ஒரு பெரிய குழி. உடனே நம்மால் எட்டி பார்த்தேன் நல்லா காமெடி பண்றேன்பா. உள்ள ஜோரோ கறந்து கத்திட்டு இருப்பான், ஏன்டா எருமை என்ன பார்த்தா என்ன காமெடி பண்ற மாதிரி இருக்கான்னு. அதுக்கப்புறம் அப்படியே சுத்தி முத்தி பார்ப்பான், ஏதோ அண்டர் கிரவுண்ட் மாதிரி இருக்கும். அப்ப ஆப்போசிட்ல கல்லுல ஏதோ ஒண்ணு எழுதி வச்சிருப்பாங்களா, என்னது இதுன்னு ஜோரோ பார்த்து முழிக்கிறதோட அங்க பார்த்தா பெரிய பெரிய தூணெல்லாம் உடைஞ்சு கிடக்கும். ஆனா அங்க இருக்க செவுத்துல ஏதோ ஒண்ணு எழுதி வச்சிருப்பாங்க. அது என்ன ஏதுன்னு பாத்துட்டு இருக்கும் போதே லூஃபியும் பேய் மாதிரி வந்து நிப்பான். உடனே ஜோரோ நீ ஏன்டா இங்க வந்தேன்னு பச்சை பச்சையா திட்டுவானா. அவன் நான் என் கையை வச்சு அலேக்கா வந்துட்டேன், கீழே என்ன இருக்கு ஏது இருக்குன்னு நான் பார்க்க வேண்டாமான்னு கேட்பான். ஆமா பெரிய சீஃப் மினிஸ்டர் ஊருக்குள்ள வெள்ளம் வந்துருச்சுன்னு செக் பண்ண வந்தான். இவன் இங்க வந்துட்டான்னா சாப்பர் அங்க தனியா இருப்பான்ல, இப்ப அவனை விட்டும் செப்பரேட் ஆயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் விவி மத்தவங்கள மீட் பண்ணவே முடியாதும்பா. ஆனா நம்ம பையன் இழிச்சுக்கிட்டே அதெல்லாம் ஒரு பஞ்சாயத்தும் இல்லாமா. ஏன்டா அப்படி சொல்றேன்னு கேட்டா அவனும் கூடிய சீக்கிரத்துல வந்துருவான்பா. பார்த்தா அங்க சாப்பரும் மண்ணுக்குள்ள புதஞ்சு கீழே வந்து புதைட்டில் விழுவான். ஏல பாத்தியா நான் சொன்ன மாதிரியே வந்துட்டான்னு வேற சொல்லுவான். சாப்பர் விழுந்த உடனே ஆமா இப்ப நம்ம எங்க இருக்கோம்னு சுத்தி முத்தி பாப்பான். அது என்ன ஏதுன்னு நம்மளுக்கே தெரியல. ஆனா அண்டர் கிரவுண்ட்ல மாட்டிட்டாங்க. எதுவா இருந்தா என்ன ஏதாச்சும் பண்ணி எஸ்கேப் ஆவோன்னு பேசிட்டு இருப்பானுங்களா. அதே நேரம் நமி விவி சஞ்சி உசோப்புன்னு தனியா வந்தாங்கல்ல, எல்லாத்துக்கும் நடந்து நடந்து நாக்க தள்ளி போச்சு. அதனால உடஞ்சு கிடக்கிற ஒரு பில்டிங்க்கு பக்கத்துல உட்கார்ந்து ரெஸ்ட் எடுப்பாங்க. பாவம் நம்ம பயலுக்கு தான் ரொம்ப ரொம்ப மோசம். நமிக்கும் விவிக்கும் கேமல் இருக்கு, அதனால அவங்களுக்கு அந்த அளவுக்கு டயர்டு இல்ல. விவிக்கு தான் லூஃபி மத்தவங்களை நினைச்சு கவலையா இருக்கும். ஆனா நமி கவலைப்பட மாட்டா. ஆனா விவி தான் கவலைப்படுவா. இவ்வளவு தூரம் வந்தாச்சு, இனி கவலைப்பட்டு என்ன ஆக போகுது, ஃப்ரீயா விடுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அந்த சஞ்சி பையன் அங்க இருக்க செவுத்த தட்டி பாப்பான். உடனே உடஞ்சு வந்துரும். அவ்வளவு வீக்கா இருக்கு போல. சரி இன்னும் யூபாக்கு எவ்வளவு தூரம் போகணும்னு பார்த்தா இப்போத்துல இருந்து இவங்க நடக்க ஆரம்பிச்சாங்கன்னா நைட்டுக்குள்ள போய் சேர்ந்துருவாங்க. அப்படின்னா இவங்க ஆல்மோஸ்ட் பக்கத்துல வந்தாச்சு. அப்ப இந்த இடத்த பத்தி சஞ்சி கேட்பான். இது ஆக்சுவலா 1000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட இடமாமா. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட வாரம் அடிக்கடி நடந்துகிட்டே இருக்கும். எல்லாம் தண்ணிக்காக தான். அதுலயே ஏகப்பட்ட சிட்டிஸ் அழிஞ்சிருக்கு. சில சிட்டிஸ்ல எல்லாம் ஏகப்பட்ட மிஸ்டி இருக்குமாமா. இதெல்லாம் சொன்ன கேட்ட சஞ்சி எவ்வளவு பெரிய கிங்டமா இருந்தாலும் ஒரு நாள் அழிஞ்சு போகுதுங்கிற மாதிரி சொல்லுவான். நமி வாய மூடுறாம்பா. ஏன்னா ஆல்ரெடி அவ கிங்டம் அழிஞ்சு போயிருமோன்னு விவி பயந்துகிட்டு இருக்கா. இதுல இவன் வேற அப்படி சொன்னானா உடனே விவி கிட்ட சாரி சொல்லுவான். அவளுக்கே புரியுது அதான உண்மை. மொத்தத்துல கண்ட்ரினா என்ன, இந்த லேண்ட் ஆள்ற ரூலர்ஸ் மட்டும் தான் மாத்தி மாத்தி மாறிட்டே இருக்காங்க. மக்கள் கஷ்டமா இருந்தாலும் நஷ்டமா இருந்தாலும் வாழ்ந்து தான் ஆகணும். விவியை பொறுத்த வரைக்கும் எல்லா கண்ட்ரிக்குமே ப்ரொடெக்ஷன் ஒண்ணு தேவை. ஆனா அதுக்கு முன்னாடி இவங்க எப்படியாச்சும் அந்த பரக்கு ஒர்க்ஸ காலி பண்ணும். அதை மட்டும் பண்ணல இதுக்கப்புறம் அவங்க போடுற சண்டையே வேஸ்ட். ஏன்னா அதனால கண்டிப்பா அழிவுங்கிறது கன்ஃபார்ம். அதனால அதுக்குள்ள எப்படியாச்சும் உசுர கொடுத்தாச்சும் அவங்கள ஸ்டாப் பண்ணி ஆகணும். மொத்தத்துல அந்த லூசு பயல்கள்லாம் இந்த நாட்டை அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டானுங்க. இவளால வரலாற்றுல என்ன எழுதப்பட்டாலும் அதை பத்தி இவளுக்கு கவலை இல்லையாமா. எப்படியாச்சும் அந்த கொக்கொடையில தடுத்து அவனை பொல்ல பொல்லன்னு பொல்லக்காம விட மாட்டேன்பா. உடனே நம்ம உசோப்பு வெறியோட எந்திரிச்சு என்னாலையும் இதுக்கு மேல என்னோட வெறிய கண்ட்ரோல் பண்ண முடியல, நான் புஸ்வானமா பொங்கி எழ போறேன்பானா. சஞ்சி கிண்டல் பண்ணுவான், நீ நிஜமாவே புஸ்வானம் தான்டான்னு. என்ன உசோப்போட பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கு, ஆனா பேஸ்மெண்ட் கிட்டு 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 கிட்டுன்னு ஆடிட்டு இருக்கு. அத சொன்னா இன்னும் ஒரு செகண்ட்ல ஸ்டாப் ஆயிருமாமா. உசோப்புன்னா யாருன்னு உங்களுக்கு காட்டுறேன், நான் முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டேன், என்னை யாராலையும் அசைக்க முடியாது அப்படி இப்படின்னு பக்கம் பக்கமா வசனம் பேசுவான். சஞ்சி லைட்டா அவன் காலை தொட மட்டும் தான் செய்வான், நிக்க முடியாம பொத்துன்னு விழுந்துருவான். இதுல பில்டப் வேற. உடனே நமி சரி ஓகே நம்ம கிளம்பலாங்கிற மாதிரி சொல்லுவா. லூஃபி மத்தவங்க எல்லாம் வர வேண்டாமான்னு கேட்டா அதெல்லாம் வந்துருவான். அந்த அண்ணா கொக்கோடையில கண்டிப்பா தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிக்காம விட மாட்டான். ஏன்னா ஒரு டைம் அவன் முடிவு பண்ணிட்டான், அதுக்கப்புறம் என்ன பண்ணும் எது பண்ணும் அதை எப்படி பண்ணும்னு அவனுக்கு நல்லா தெரியும். அதை பத்தி நீ கவலைப்படவே வேண்டாம், அதான் உனக்கு தான் தெரியுமே, வா போலாம்பா. அதே நேரம் இங்க நம்மளுக்கு அண்டர் கிரவுண்ட்ல மாட்டாங்கல்ல, அது பழங்காலத்து கல்வெட்டுன்னு மட்டும் நல்லா தெரியுது. இது எல்லாத்தையுமே வேணும்னே அழிச்சிருக்காங்கம்மா. எப்படி சொல்றேன் என்னன்னு கேட்டா இதுல இருக்க சிம்பிள்ஸ் எல்லாத்தையுமே ஆல்ரெடி ஒரு புக்ல பாத்திருக்கானாமா. இதெல்லாம் பழங்கால மொழியாமா. இப்படி இவங்க இங்க சீரியஸா பேசிட்டு இருந்தா நம்ம லூஃபி அட இது எதுவா இருந்தா நமக்கு என்னப்பா, இங்கதான் நல்லா கூலா ஜம்முன்னு இருக்கு, பேசாம இங்கேயே ரெஸ்ட் எடுப்போம்பா. அவனு ரெண்டு பேரும் அதை கண்டுக்க மாட்டானுங்க. சரி இப்ப என்ன குழப்பம்னா இது அண்டர் கிரவுண்ட்ல கெட்டி இருக்காங்களா இல்ல மணல்ல புதஞ்சு போச்சான் தான், அதை இவங்களால கரெக்டா சொல்ல முடியல. மேபி முன்னோர்கள் இந்த பில்டிங்கை ஹைட் பண்ணணும்னு முடிவு பண்ணிருக்கலாம்ல. ஆனா எவன் இந்த வேலையை பண்ணானோ தெரியல. ஆனா நிறைய ஹார்ட் ஒர்க் போட்டு பண்ணிருக்கான். பட் இதுல எல்லாம் நம்ம ஜோரோக்கு சுத்தமா இன்ட்ரெஸ்டே இல்ல. இங்க இருந்து கிளம்புற வழியை பார்க்கலாம்னு சொன்னா நம்ம லூஃபி வரமாட்டான்பா. மேல சூடா இருக்கான், இங்கதான் சில்லுன்னு இருக்கான். அதனால கொஞ்ச நேரத்துக்கு இங்கேயே இருப்போம்னு அங்க இங்கன்னு உருண்டுட்டு கிடப்பான். அடுத்த செகண்டே மண்டை வீங்கி போயிருக்கும். வாங்க போலாம், இதுக்கப்புறம் என்ன இங்க வேலைன்னு கிளம்புவான். எல்லாம் ஜோரோ வச்ச அடிதான். அப்ப இவங்க மேல இருந்து விழுந்தாயிலே ஒரு ஹோல், அந்த ஹோல் வழியாவே வெளியே போயிடலான்ட்டு நம்மால கம் கம்னு சொல்லி கையை நீட்டுவானா. அது என்னாவும் குறி மிஸ் ஆகி பக்கத்துல போய் அடிச்சு மேல இருந்து கல்லு மண்ணுன்னு வந்து விழும். டார்கெட் சின்னதா இருக்கறனால நம்மளால கரெக்டா ஏம் வைக்க முடியல. சரி, இன்னொரு ட்ரை பண்ணலான்னு ரேக்டா கையை வெளியே விட்டுருவான். அப்படி விட்டு புடிச்சா மண்ணுல கையை வலிக்கிட்டே வந்து மறுபடியும் மேல ஏகப்பட்ட மண்ணு வந்து விழும். என்னடா பண்ற எரும மாட்டு பாயில ஏதாச்சும் பண்ணுடான்னு சொல்லுவாங்க. லூஃபி என்ன பண்ணுவான், காண்டாயி ஏகப்பட்ட பஞ்சு பண்ணி மேல இருக்க சின்ன ஹோலை நல்லா பெருசா மாத்திடுவான். இதுல வேற பெரிய பெரிய கல்லெல்லாம் வந்து விழும். இந்த எரும மாட்டு பாயில எதுக்குடா மேல இவ்வளவு பெரிய ஓட்டன்னு கேட்டா அட மூடிட்டுறா, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குன்னு கம் கம்னு சொல்லி அங்க இருக்க பில்லரை கைய போட்டு சுத்து சுத்துன்னு சுத்துவான். அப்பவே ஜோரோக்கு தெரிஞ்சு போச்சு இவன் என்ன பண்ண போறான்னு. இனிமேட்டு கடவுள் தான் காப்பாத்தணும், ஏன்னா வெளியில போக இந்த பிளானை விட்டா வேற பிளானே இல்லையா. ரைட் ஹேண்ட் லூஃபியை சும்மா இறுக்கமா புடிச்சுக்குவாங்களா. அவன் காட்டுத்தனமா அந்த தூணை சுத்தி அப்படியே பீச்சுக்கிட்டு அந்த பொந்து வழியா மேல வருவான். எல்லாம் ஒரு செகண்ட் அப்படியே மின்னல் வேகத்துல போய்கிட்டே இருப்பாங்க. சாப்பருக்கெல்லாம் அள்ளு விடும், ஏன்னா இவங்க பிளைங்ல போயிட்டு இருக்காங்க. அவன் பயத்துல கத்துவானா, ஜோரோ எல்லாம் வேற வழி இல்ல, ஃப்ரீயா விடு ஃப்ரீயா விடு, சேஃப்டியா போய் லேண்டானா ஜாலி, இல்லன்னா காலி. அட பாவிகளா இப்படி எல்லாம் பண்ணுவீங்கன்னு என்கிட்ட கொஞ்சம் கூட சொல்லவே இல்லைன்னு அப்படியே பால் மாதிரி பவுன்ஸ் ஆகி பவுன்ஸ் ஆகி போய் விழுவானுங்க. லூஃபி நல்ல வேலை சக்சஸ்ஃபுல்லா எஸ்கேப் ஆயிட்டோன்னு விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு, ஆமா இவனு எங்க போனானுங்கன்னு பயங்கரமா தேடுவான். பார்த்தா வேணா ஆளுக்கு ஒரு சைடா குண்டக மண்டக கிடப்பானுங்க. சாப்பர்லாம் சொல்லிடுவான், நான் தப்பான ஷிப்பை செலக்ட் பண்ணிட்டேன்னு. உடனே ஜோரோ இங்க மட்டும் என்ன வாழுதாமா, நானும் அதே தான் யோசிக்கிறேன்பா. அதே நேரம் இங்க நமியோட டீம் அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருப்பாங்க. அவன் உசோப்பாலெல்லாம் சுத்தமா முடியல. சஞ்சி கிண்டல் பண்ணுவான், என்னப்பா பயங்கர ஸ்ட்ராங்கான கட்சியான ஆளுன்னு சொன்னேன், இப்படி இதுக்கே தொங்கிட்டேன்னு. அடே அதெல்லாம் ஒரு வெறியில சொல்றதாண்டா, ஏன்டா உசுர வாங்குறேன்பா. நமி இருந்துட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் தான், எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு வாங்கம்பா. ஆனா விவிக்கு ரொம்பவும் கவலையா இருக்கும். ஏமா கவலையா இருக்கான்னு கேட்டா இல்லம்பா, அதான் மூஞ்ச பார்த்தாலே எழுதி ஒட்டி இருக்கே எவ்வளவு கவலைப்படுறான்னு. இப்ப என்னன்னா அவளுக்கும் அவங்க மேல நம்பிக்கை இருக்கு, ஆனா பயமா இருக்கு ஏதாச்சும் அவங்களுக்கு ஆயிருமோன்னு. ஆனா நமி அதெல்லாம் கவலைப்படாதன்னு கொஞ்சம் கூட கவலையே இல்லாம சொல்லுவா. அதை பார்க்கும்போது விவிக்கே ஆச்சரியமா இருக்கு, எப்படி எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னு. ஏன்னா இது சின்ன விஷயமே இல்லையே, அதை எப்படின்னு சொல்லி நமிக்கு சொல்ல தெரியல. ஆனா இவங்களுக்கு என்ன பெஸ்ட்னு தோணுதோ அதை பண்ணுவாங்களாமா. அப்பதான் நமி அவளோட பிளாஷ்பேக்க சொல்லுவா. அதான் நமி அர்லாங்க கிட்ட மாட்டிட்டு படாத பாடுபட்டாலே. ஆனா அதுக்கப்புறம் நம்மால வந்து என்ன பண்ணான், போட்டு பொல பொலன்னு பொழந்து கட்டிட்டான். வந்தவன் எனக்கு கடலை நேவிகேட் பண்ணி போக தெரியாதுன்னு நமியை சேர்த்துக்கிட்டான், குக் பண்ண தெரியாதுன்னு சஞ்சயை சேர்த்துக்கிட்டான், பொய் சொல்ல தெரியாதுன்னு உசோப்ப சேர்த்துக்கிட்டான், ஹெல்ப்புக்கு ஆள் இல்லைன்னு ஜோரோ சேர்த்துக்கிட்டான். மொத்தத்துல மத்தவங்க இல்லாம நான் இல்ல அப்படின்னு தான் அர்லாங்க கிட்ட ஓப்பனாவே சொல்லியிருப்பான். இப்படி எல்லாம் பைரட் இருப்பானுங்களான்னு நமியே அந்த டைம் யோசிச்சு பார்த்து மிரண்டுட்டா. அவளை பொறுத்த வரைக்கும் தனியா நின்னு சண்டை போட்டா ஸ்ட்ரென்த் கம்மியா தான் இருக்கும். ஏன்னா ஒரு ஆளால எல்லாத்தையுமே சமாளிக்க முடியாது. ஃப்ரெண்ட்ஸா ஒன்னா சேர்ந்தாங்கன்னா எதை வேணாலும் சாதிக்கலாம்னு சொன்ன உடனே விவிக்கே அப்பதான் ஒரு சின்ன ஹோப் வரும். இப்படி நமியும் விவியும் மாத்தி மாத்தி ஜாலியா பேசிட்டே வருவாங்க. இங்க நம்மளுங்க முரட்டுத்தனமா வாக்கிங் போட்டு வந்துட்டு இருப்பாங்களா, ஜோரோவே முழிப்பான். ஏன்னா இவன் இதுக்கு முன்னாடி டயர்டா இருந்தான், கொஞ்சம் அண்டர் கிரவுண்ட் போயிட்டு மேல வந்தோடனே நம்மளால எனர்ஜெட்டிக்கா மாறிட்டான். சோ இப்படி அவங்க நடந்து வந்துட்டு இருக்கும்போது விண்டோட டைரக்ஷன் மாறிடுச்சு. அந்த டைம் நம்ம சாப்பரால நமியோட பெர்ஃபியூமை ஸ்மெல் பண்ண முடியுது. அப்பனா என்ன, அவங்க எந்த வழியா போயிருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. சன்செட் ஆகிற டைரக்ஷன்ல போகணும்னு மட்டும் தான் சொல்லுவான். உடனே லூஃபி நான் வந்துட்டேன்னு கத்திட்டே ஓடுவான். பின்னாடி இவனுங்க கத்திட்டே வருவானுங்க, அட பண்ணி பையிலே மறுபடியும் ஓடாத நம்ம பிரிஞ்சிருவோன்னு. இந்த லூஃபி அட்டூழியா இருக்கே, ஐயோ ஐயோ. இங்க இவங்க அப்படியே வந்துட்டு இருக்கும்போது கரெக்டா லூஃபியும் மத்தவங்களும் வந்துருவாங்க. எல்லாத்துக்குமே செம ஹாப்பி. அப்பதான் விவிக்கு ஒரு விஷயம் புரியுது. என்னன்னா இவ இவங்க கூடவே இருக்கும் போதுதான் எல்லா விஷயத்தையுமே உணர்றாளாமா. சொல்ல போனா அவளுக்குள்ள இருக்க கேள்விகளுக்கு இவங்க கிட்ட தான் பதில் இருக்குன்னு சந்தோஷமா யோசிக்கிறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.